வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் பாஜக நிர்வாகியும் நடிகையுமான கஸ்தூரி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
விஜயோட தவெக வந்து பாண்டிச்சேரியில் ஒரு மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அடுத்து ஈரோட்லையும் மாநாட்டுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. தவெக வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரிய போட்டியாக உருவாகுமா?
இது நீங்க உங்களுடைய உள்ள கிடக்கையே என்கிட்ட கேள்வியா கேக்குறீங்களா?
இல்லை ஒரு தேர்ட் பார்ட்டியாக ஃபார்ம் ஆகிடும், ஏடிஎம்கே அண்ட் bjp ஓட்ட பெருசாக ஸ்பிளிட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா கமலஹாசன் அவர்கள் மையம்னு ஒன்று 21ல இருந்தாரு.
ம் ம்
திமுகக்கு ஆன்டி dmk ஓட்டையெல்லாம் ஸ்பிளிட் பண்ணி dmk உடைய வெற்றிக்கு கமலஹாசன் வந்து ஒரு பெரிய ஊன்றுகோலா இருந்தாரு. அப்போ வந்து அவர் நடுநிலைன்னு நம்ம மையம் அப்படின்லாம் நினைச்சோம். அவர் மையத்திலேருந்து சொய் அப்படின்னு இங்க வந்தப்போ தான் தெரிஞ்சுது அவர் வந்து திமுகவோட டீம் பின்னு. இப்போ அவர் வெளிப்படையாகவே திமுகவோட சேர்ந்துட்டதுனால அடுத்த டீம் பி நமக்கு தேவைப்படுது. விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள், கொள்கைகள், அவருடைய எப்பாச்சும் அவர் பேசும்போது அவருடைய பேச்சுக்கள் எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது திமுக எதிர்ப்பு ஓட்டுக்களை அவர் வந்து கொஞ்சம் கவரும்படியான செயல்பாடாக தான் தெரியுது. இப்போ வந்து Sengottaiyan அவர்கள் அந்த பக்கம் போயிருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாம இப்ப கரூருக்கு அப்புறம் இதுதான் அவங்களுடைய முதல் மாநாடு.
முதல் மாநாடு.
Wishing them all the best. எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாமல் நல்லபடியா இந்த மாநாடை அவங்க நடத்தி முடிக்கிறது அவங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு நான் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ Puducherry யில் வந்து ரங்கசாமி அண்ட் bjp கூட்டணி இருக்கு. இப்போ விஜயும் ரங்கசாமி கூட க்ளோஸாக இருக்காரு. எதுவும் அலைன்ஸ் சேஞ்ச் ஆகுறதுக்கு இந்த மாநாடு முக்கியமா?
இல்ல வாய்ப்பு இல்லை. ரங்கசாமி அவர்கள் ஏற்கனவே இதை தெளிவுபடுத்திட்டார்.
ம் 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 ம்
இதை வந்து ஒரு மாசமா நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம் இந்த கேள்வியை. அவரும் தெளிவுபடுத்திட்டாரு. அவர் வந்து பாஜக கூட்டணியில தொடர்றார் அப்படிங்கறத அவங்க வந்து தெளிவுபடுத்திருக்காங்க.
ம் இல்லை தொடர்றாரு, தொடருவாங்களா எலெக்ஷன் வரைக்கும்?
இங்க பாருங்க, நான் ஜோசியக்காரி இல்லை, நான் ஒரு அரசியல் பார்வையைத்தான் நான் சொல்ல முடியும்.
ம் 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 ஓகே.
இந்த ஆருடமெல்லாம் நீங்க வந்து வேற ப்ரோக்ராம்ல போய் கேளுங்க.
பாண்டிச்சேரியில் அவரோட இங்கே வந்து பொதுவாக எங்கே பேசினாலுமே dmk வை தான் அடித்து பேசுகிற மாதிரி அவரோட அறிக்கையோ இல்லை பேச்சோ இருக்கு.
இல்ல, நான் ஒரு விஷயம் சொல்லிக்க விரும்புறேன். ஆனா என்ஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் விஜய் கட்சியில அவர் கூட்டணி வைக்கிறதுனால அவருக்கு என்ன லாபம்?
ம் ம்
ஏன்னா அங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு. ஆனந்த வந்து அவர் அங்க சீஃப் மினிஸ்டர் பாண்டிச்சேரிக்கு முதலமைச்சர் ஆகணுங்கிற கனவுல தான் புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறார்.
ம் ம்
சரிங்களா? அப்போ என்ன இருக்காங்க, என்ன வேலை
ஆனால் bjp ஒரு மாதிரி அவருக்கு நிறைய குடைச்சல் கொடுத்து ரொம்ப ப்ரெஷரைஸ்டா.
பாருங்க. அதெல்லாம் வந்து உட்கட்சியில 1000 இருக்குங்க, வீட்டுக்குள்ள 1000 இருக்கும்.
ம்
வீட்டுக்குள்ள 1000 இருக்கும்னு சொல்லி வீட்டை விட்டு ஓடி போயிடுறதா, பக்கத்து வீட்டுக்காரனோட போயிடுறதா, என்ன பேசுறீங்க நீங்க?
ம் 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 ஓகே.
அப்படிலாம் எல்லாம் பண்ண முடியாது.
அப்போ Puducherry யில் எந்த அலைன்ஸ் சேஞ்சஸும் இருக்காது அப்படின்னு உறுதியாக சொல்கிறீங்க.
பாஜகவுடைய கூட்டணியில அங்க சேஞ்ச் வர்றதுக்கான தேவை இல்லை.
சேஞ்சஸும் இல்ல.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய் அவர்கள் எந்த இடத்துல போட்டி போடுறாரோ அங்க அவருக்கு ஒரு ஏகோபித்த ஆதரவு வரும், இல்லைன்னு சொல்லலை.
ம், ம்.
ஆனா 234 தொகுதி பிளஸ் இன்னொரு ஒரு Puducherry யில ஒரு I think ஒரு 30 மேனிக்கு இருக்கு.
30ன்னு நினைக்கிறேன்.
இங்க எல்லாதும் ஒரு ஏறக்குறைய 300 தொகுதியில போய் விஜய் அவர்கள் நேரடியா பிரச்சாரம் பண்ண போறாரா அப்படிங்கறதெல்லாம் வந்து இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப டவுட்.
ம், ம்.
ஏன்னா அவரு ஒரு பிரச்சனை வந்தாலே 40 நாள் வந்து டோட்டல் நிசப்த மோடுக்கு, சைலண்ட் மோடுக்கு போயிடுறாரு.
ம்.
இப்பதான் Puducherry க்கு வர்றார். ஓகே, சி அகேன் நான் வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். பட் இப்போ அவர் மேல எனக்கெல்லாம் ஒரு அவநம்பிக்கை இருக்கு. எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே அவர் மேல ஒரு விமர்சனம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் இனிமே அவர் பண்ணக்கூடிய செயல்பாடுகள்ல இருந்தா நம்ம வந்து அதை we have to இப்போ கருத்து கூட சரியா சொல்ல முடியல.
ம், ம்.
இப்ப என்ன, அதாவது இதுக்கு முன்னாடி எக்ஸாம்லாம் வந்து கொஞ்சம் ஃபெயிலு. இந்த எக்ஸாம் நல்லா அவர் பாஸ் பண்ணாருன்னா அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் கிளாஸ் ப்ரமோஷனுக்கு பத்தி நம்ம பேசலாம்.
ம்.
இப்போதைக்கு அவர் கட்சியில சேர்ந்திருக்கிற ஹை ப்ரொஃபைல் அட்மிஷன்ஸ் யாருன்னு சொன்னீங்கன்னா Sengottaiyan. அவர் எஸ் Sengottaiyan அவர்களுக்கு வந்து ஒரு அனுபவசாலி, ஓகேங்களா. ஆனா அடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா ஹை ப்ரொஃபைலா நேத்து அட்மிட் ஆயிருக்கிறது வந்து நாஞ்சில் சம்பத்.
நான் ஜஸ்ட்
விஜய் அவர்களை திமுக காரனை விட அதிகமா மிக கேவலமாக திட்டியது யாருன்னு பார்த்தா அது நாஞ்சில் சம்பத் தான். அதெல்லாமே இன்னைக்கு வந்து எடுத்து வெளியே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே மற்ற கட்சியிலெல்லாம் வந்து இந்த மாதிரி மாறி போறது இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவங்கெல்லாம் எலெக்ஷனுக்கு 3 மாசம் முன்னாடி சோசியல் மீடியால கலைப்பாங்களே அப்படின்ற ஒரு தாட் இல்லாம இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் நமக்கு பழகிரும், அவங்கெல்லாம் முன்கூட்டியே சேர்ந்து நமக்கு பழகிரும். இங்க நாஞ்சில் சம்பத்து விஜய பழக்க தோஷத்துல மேடையில மறந்து போய் திட்டிருவாரோ அப்படின்னா நமக்கு பயமா இருக்கு. அவர் இதுதான் அவங்களால செய்ய முடிஞ்ச பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸா, தமிழ்நாட்டுல இவங்களை தான் சேர்க்க முடியுதா அப்படின்னு டவுட் வருது.
இல்ல மேபி இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் பெரிய ஆட்களை இழுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம்.
இல்ல இப்போ அவங்களோட கூட்டணி சேர்றதுக்கு இங்க தமிழ்நாட்டுல காங்கிரஸ் எல்லாம் தயாரா தாங்க இருந்தாங்க.
ம், ம்.
இவங்க வேணான்ட்டாங்க.
ம், ம்.
ஏன்னா எதனாலன்னு எனக்கு தெரியல.
ம், ம்.
அது நான் ஒரு அரசியல் பார்வையாளர் தான். ஆனா நான் என் தோல்வியை ஒப்புத்துக்கிறேன்.
<laughs>
பனையூர்ல என்ன யோசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
யாருக்குமே தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அவர் மைண்டுக்குள்ள இருக்கு என்ன இருக்குன்னு எனக்கு புரியல. நான் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவா தான் நான் பேசிட்டு இருந்தேன்.
ம், ம்.
அவர் வந்த போலாம் வரவேற்று இருந்தேன்.
ம்.
அவர் வராம இருந்ததுனாலதான் நான் இப்படி மாறி பேசுறேன்.
ம், ம். ம், ம், பிரசன்ஸே இல்ல போலுக்கு.
அவர் வரணும் வரணும் அவர் வரணும் வரணும்னு பேசின ஆள் நான். வந்ததுக்கு அப்புறம் வந்தது ரொம்ப சந்தோஷம், வந்தாரு அப்படின்னு பேசின ஆள், மாநாட்டுல அருமையா பேசினாருன்னு 40 நாள் எங்கேயுமே வரல, எதுவுமே பண்ணலன்னதும் எனக்கெல்லாம் வந்து பயங்கர ஏமாற்றம் ஆயிடுச்சு. சரி, எனக்கு தான் ஏமாற்றம்னு பார்த்தா அவரை நம்பின பலருக்கு அது ஏமாற்றம் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப தவறான முன்னுதாரணங்கள்லாம் அதுல நடந்திருக்கு. நான் இதை வந்து அவர் கொடுத்த அந்த நிவாரண தொகையை அல்லது அவர் மனசு வந்து கொடுத்ததை நான் பாராட்டுறேங்க. பெரிய மனசு வேணுங்க. 8 கோடி ரூபாவை எடுத்து நம்ம வந்து கொடுத்தா உயிர் திருப்பி வராது. ஆனாலும் அரசு கஜாலாலேருந்து எடுத்து கொடுக்குறவங்களே வந்து அவ்வளோலாம் வந்து தாராள மனசோட செய்யறதில்லை, நான் ஒத்துக்கிறேன். ஆனா இப்ப நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் 2 பேரு வேணும்ட்டே விழுவான். அவனுக்கும் அவன் வாழ்நாள்ல 20 லட்சம் பார்த்துருப்பானா, அவன் வேணும்ட்டே விழுவான். இதெல்லாம் நடக்கும். எனக்கு இதெல்லாம் எப்படி, அதான் சொல்றேனே, நாளைக்கு மாநாட்டை நானுமே வந்து கூர்ந்து தான் கவனிப்பேன்.
ஆனா இதுக்கு பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் அவங்க போட்டிருக்காங்க. கர்ப்பிணிகள் வரக்கூடாது, QR கோடு உள்ள ஸ்கேனர் தான் வரணும், இந்த 5000 பேர் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங்கை விட TVK சைட்லேருந்து கொஞ்சம் ஹெவியா வார்னிங் கொடுத்துருக்காங்க.
ஆமா, பின்ன இதுக்கே அவங்க FIR எல்லாம் போட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு அது வழக்கு சிபிஐக்கு மாறினதுனால இவங்கெல்லாம் அடுத்த மாநாட்டை பத்தி யோசிக்கிறாங்க. அது மாறலைன்னா இன்னும் எல்லாரும் சைலண்ட் மோட்ல தான் இருப்பாங்க. திருப்பி போய் அங்க போய் இன்னொரு பிரச்சனை. இப்ப நானே சொல்றேன், 20 லட்சம் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்குதுன்னு சொன்னா அவன் தற்கொலை படையாட தயாரா வந்துருவாங்க. We have to, அடுத்த அசம்பாவிதம் நடந்தா we cannot, TVKல they cannot face.
இது
இன்னொரு தவறு அவங்களுக்கு ஆப்ஷனே கிடையாது.
அப்ப இது அவர் அப்ப இப்ப வரக்கூடிய தேர்தல் அவருக்கு பிரச்சாரம் பண்றதுங்கிற பெரிய டஃப்பா இருக்குமா? அவர் ஒருத்தர் தான் பிரச்சார முகம். அப்ப அவரால் என்ன பண்ண முடியும்?
கஷ்டம்தான். அதை தான் நானும் கேட்குறேன்.
பொதுக்கூட்டங்கள் மட்டும்தான் போட்டு.
இல்லைங்க, அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பனையூரை விட்டு நேத்து அம்பேத்கர் சிலை பாலவாக்கத்திலேயே இருக்கு, சரிங்களா? பாலவாக்கத்துல இருக்கு. பனையூர்ல இருந்து பாலவாக்கம் கூட அவரால் வர முடியல. ஏன் வர முடியலன்னு தெரியல. அவர் எப்பவுமே அங்கதான் இருக்காரு, வீட்டுக்குள்ளதான் இருக்காரு. எனக்கு அவர் வரணும், நான் அவர் கூட்டணிக்கே வரணும்னு சொல்ற ஆளு. நான் அவர் வான்றதுக்காக தான் இவ்வளவு பேசுறேன். ஆனா அவர் வரமாட்டேங்கிறாரு, இனிமேலும் வரமாட்டாரு. அதுக்காக தான் Sengottaiyan வந்திருக்கிறாரு, அதுக்காக தான் நாஞ்சில் சம்பத் வந்திருக்கிறாரு. அவங்க தான் வருவாங்க. பாண்டிச்சேரியில Sengottaiyan அவர்கள் வந்து பேசுறதுனால பாண்டிச்சேரி மக்களுக்கு என்ன பயன்? கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் Puducherry க்கும் என்னங்க சம்பந்தம்?
இல்ல, அந்த இடத்துல அவருங்க விஜய் பேசுறத மட்டும்தான் மக்கள் ரசிக்க வாய்ப்பு இருக்கு. மத்தவங்க எல்லாம் ஆர்கனைசர் ஆர் சப்ஸ்டியூட் தானே அந்த இடத்துல விஜயோட.
இல்ல, அது விஜயே சொல்லியிருக்காரு, மதுரை கிழக்கு விஜய், திருப்பரங்குன்றம் விஜய் அப்படின்னு. அவர் தான், அவருக்கு அது தெரிஞ்சுதான் அவர் எல்லா இடத்துலயும் நான் தான் நிக்கிறேன்னு சொல்றாரு.
ஆக்சுவலி bjpயும் ஏடிஎம்கேயும் விஜய்கிட்ட ஏமாந்துட்டா, அலைன்ஸ் வருவார் வருவாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்துட்டாங்களா அவங்க?
எனக்கு தெரியல.
இல்ல ரொம்ப 2 பேருமே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி விஜய் கூட்டணிக்கு வரணும்னு.
இல்ல, எனக்கு தெரியல. ஐ திங்க் நீங்க இது ஏன் கேக்குறீங்கன்னு சொன்னா, விஜய வந்து திமுக ஒரு கட்டம் கட்டி எப்படியாவது அவங்கள ரவுண்டு கட்டி எல்லாரையும் உள்ள தள்ளணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் பொழுது, கரூர்ல 41 பேரோட மரணத்துக்கு ஒட்டு மொத்தமான பழியை அவங்க விஜய் தலையில வைக்கும் பொழுது அது நியாயம் இல்லை.
ம். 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 ம்.
அவர் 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 இதெல்லாம் வேணும்ட்டு செய்யற விஷயம் கிடையாது.
ம்.
இன்னொன்னு, செந்தில் பாலாஜி அவர்களுடைய தொகுதியில கண்டிப்பா திட்டம் போட்டிருந்தா அது விஜய் இல்லை.
ம். இல்ல செந்தில் பாலாஜி
சோ இதை தான் bjpலையும் ஏடிஎம்கேலையும் தலைவர்கள் பேசினாங்க. நியாயத்தை உண்மையா பேசினாங்க, நியாயத்தை பேசினாங்க.
இல்ல அந்த லெவல்ல சப்போர்ட் பேசியிருந்தா ஓகே. கொடி ஆடுது, சிக்னல் கிடைச்சிடுச்சுன்னா எடப்பாடி பேசினது, துணை முதல்வர் பதவி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோங்கிற அளவுக்கு ஆர்பி உதயகுமார்லாம் பேசினதுதான்.
என்ன தவறு, என்ன தவறு? நான் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேன்.
இல்ல அதான் கேட்கறேன், அவரை நம்பி ஏமாந்துட்டீங்களா அப்படிங்கிறது தான்.
இல்லைங்க, நம்பி ஏமாறதுக்கு இதுல என்ன இருக்கு?
இல்ல அவர் தன்னை சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணி தான் எலெக்ஷன் உள்ளேயே வாராரு. அவர் எப்படி கூட்டணிக்கு வருவாங்கன்னு அது மிஸ்கால்குலேஷன் தானே.
அவர் தான் ஏமாந்துகிட்டு இருக்கிறாரு.
ம், ம்.
அவர் தான் ஏமாந்துகிட்டு இருக்கிறாரு.
ம், ம்.
ஜெயிச்சாதான் சிஎம் ஆக முடியும்.
ம்.
ஜெயிக்கலைன்னா நீங்க என்னவா வேணா, நீங்க ப்ரொஜெக்ஷன்லாம் எவ்வளவு வேணா பண்ணிக்கலாம், ஜெயிக்கணும் இல்ல.
ம், ம். இல்ல அவருக்கு ஏஜ் இருக்கு. ஸோ
தோக்கலான்றீங்களா?
இல்ல அஃப்கோர்ஸ் அதுதான்.
எல்லாருங்க
இல்ல இல்ல அவங்க அதுக்கடுத்து ரீபில்ட் பண்ணிக்கலாம். இப்ப ஆனா பட் இல்ல இல்ல பேரலா ஏடிஎம்கே பயங்கரமா வீக் ஆகிட்டே போகுது.
தோல்விதான் வெற்றியின் படிக்கட்டு.
இப்போ கம்மிங் எலெக்ஷன்ல ஒருவேளை ஏடிஎம்கே லூஸ் ஆகுறாங்கன்னா எடப்பாடியோட தலைமையே சேலஞ்ச் ஆகும்.
அப்பா, இந்த அத்தைக்கு மீச முளைச்சான்னு நீங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் என்னால பதில் எப்படிங்க சொல்ல முடியும்?
இல்ல இல்ல இது ரொம்ப பேசிக்கான ப்ரெடிக்ஷன் தானே. இப்போ இப்ப
ஏடிஎம்கே வீக் ஆகுதுன்னு அதான் நான் சொல்றேனே, நீங்க என்ன கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்க.
ம். ம்.
நீங்க உங்க ஆழ் மனசு மைண்ட் வாய்ஸ் எல்லாம் லவுடா பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல இது மைண்ட் வாய்ஸ்லாம் இல்ல, பலரும் ப்ரிடிக்ட் பண்ண இல்ல வந்து யூகிக்கிற விஷயம்தான்.
உங்களுக்கு இபிஎஸ் மேல காண்டு, MGR TV, அதனால நீங்க இப்படி கேக்குறீங்க. அதை தவிர இதுல எந்த களத்துல போய் நீங்க பாருங்க தம்பி, ரெட்டை இலைக்கு இன்னைக்கும் ஒரு நீங்க இபிஎஸ் இபிஎஸ்ஸா பாக்குறீங்க.
சரி
மக்கள் இபிஎஸ் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய அடுத்த தலைமுறையாக பாக்குறாங்க, அடுத்த பிரதிநிதியாக பாக்குறாங்க.
இல்ல அதை ஏத்துக்கிட்டாங்களான்னு, இல்ல அதை ஏத்துக்கிட்டாங்களா அப்படிங்கறது தான் என்னோட கேள்வி.
அம்மாவுடைய ஆசி பெற்ற ஒரு முதலமைச்சர், அவ்வளவுதான்.
ம், ம்.
அம்மா ஆட்சியை மீண்டும் மலர வைக்கணும், அவ்வளவுதான்.
ம், ம். இல்ல இப்போ டிடிவி
ராமருக்கு பாதுகாபிஷேகம் பண்ண மாதிரி இபிஎஸ் அவர்கள் அம்மாவுடைய கனவை அப்படியே ஒண்ணுமே பண்ண வேண்டாங்க.
ம், ம். இல்ல
அவர் புரட்சி தலைவியுடைய அந்த ஆட்சிகளை, அவங்களுடைய வாக்குறுதிகளை அதே அவர் எதுவுமே அப்படியே சிந்தாம சிதறாம அதை மட்டுமே பேசினாலே போதும்.
இல்ல இப்ப நீங்க சொல்ற இந்த பாயிண்ட அண்ணாமலையோ இல்ல அண்ணாமலை ஹார்ட் கோரா ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸோ சொல்லுவாங்களா?
அவங்க அண்ணாமலை அவர்களை பத்தி கேட்டீங்க, அது கூட நான் ஒத்துக்கிறேன்.
ம். ஓகே.
அண்ணாமலையோட ஹார்ட்கோர் ஃபாலோவர்ஸோ
சரி, ஓகே. அண்ணாமலை வந்து இப்போ இத பெருசா ஏத்துப்பாரா?
இல்ல. நீங்க இப்படி எவ்வளவு ஒரு
இல்ல அது முக்கியமான கொஸ்டின்.
ஊடால திருசூர் இது குறும்பு தானே நீங்க, விஷம விஷமம்.
நோ, பாஜக.